சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பியினுடைய வருடாந்திர கால அட்டவணை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அட்டவணையானது எப்பொழுது வெளியாகும்? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்பி எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுடைய இன்றைய கேள்வியாக இருக்கக்கூடியது. ஸோ கடந்த ஆண்டு இறுதியிலேயே இந்த டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளானை எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜனவரி பதினேழாம் தேதி நிறைவுற்று இன்று பதினெட்டு ஆரம்பித்திருக்கிறது. ஸோ இந்த சூழ்நிலையில இதுவரைக்கும் இந்த டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளான் குறித்த செய்திகள் எதுவுமே கிடைக்கப்பெறல என்பதுதான் இன்று டிஆர்பி தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் மத்தியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஏன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒவ்வொரு ஆண்டுமே இந்த ஆனுவல் பிளான் கொடுத்து என்னென்ன எக்ஸாமை நம்ம கண்டக்ட் பண்ண போறோம் என்பது முன்பே உங்களுக்கு ஆனுவல் பிளான் கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி கொடுக்கும் பொழுது அந்த வருடாந்திர கால அட்டவணையை அடிப்படையாக கொண்டு நமக்கான தேர்வு எது என்பதை முன்பே ஆசிரியர்கள் தயாராகுவதற்கு ஏதுவாக இருக்கும். ஸோ ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வருடாந்திர கால அட்டவணை வெளியாகுவதில் கால தாமதமானது ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் சொல்லி இருக்கும்போது அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வை ஆசிரியர்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி கடந்த ஆண்டு இறுதியில அவங்களுக்கு நடத்துவதாக அறிவிப்பாக கொடுத்து இந்த ஆண்டுல நடத்துவதாக இருக்கக்கூடிய வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, அதே மாதிரி அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவில விரிவுரையாளர் தேர்வு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் டிஆர்பி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அறிவிப்பை எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுமே டிஆர்பி என்னென்ன தேர்வை நடத்துகிறோம் சொல்லி இந்த ஆனுவல் பிளான் கொடுக்கும் பொழுது முன்கூட்டியே ஆசிரியர்கள் தயாராகி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிற சூழ்நிலையில ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் டிஆர்பி என்று பார்க்கும் பொழுது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்விற்கான ஒரு அமைப்பு டிஎன்பிஎஸ்சி, அரசு பணிகளுக்கு ஊழியர்களை தேர்வு செய்யக்கூடிய இந்த டிஎன்பிஎஸ்சி ஆனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வு அட்டவணையில இருக்கக்கூடிய அனைத்து தேர்வையுமே நடத்தி முடிச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையை டிசம்பர்லேயே வெளியிட்டாங்க. ஸோ அந்த சூழ்நிலையில டிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான தேர்வையும் நடத்தலை. அதே மாதிரி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான இந்த வருடாந்திர கால அட்டவணையும் இன்று ஜனவரி ஆரம்பித்து பாதி நாட்கள் முடிந்தும் வெளியாகலைங்கிறது தேர்வர்கள் மத்தியில இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஸோ இந்த தேர்விற்கான அறிவிப்பு இந்த வருடாந்திர கால அட்டவணையானது இந்த ஜனவரியில இருக்குங்கிறது தேர்வர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ டிஆர்பியோட ஹெல்ப்லைன்லையும் இதனை குறித்த தகவல்களை தொடர்ச்சியாக எழுப்பும் பொழுதும் ஸோ வெப்சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிக விரைவில் டிஆர்பியினுடைய வருடாந்திர கால அட்டவணை இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து பார்த்தீங்கன்னா வருடாந்திர கால அட்டவணை சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு மார்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால அட்டவணையானது வெளியானது. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்பொழுது சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல்ல வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஜனவரியில தேர்வுக்கான ஆனுவல் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுத்தா மட்டும்தான். ஏன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில உங்களுக்கு எலெக்ஷனுக்கான டேட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பு சூழ்நிலையில இந்த ஜான்வரி எண்டில் உங்களுக்கு கம்பல்சரி டிஆர்பியோட ஆனுவல் பிளான் இருக்கும். ஏன்னா இதனை குறித்த செய்திகள் நாளிதழ்களையும் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆகவே இது குறித்த செய்திகளை மிக விரைவில் TRB வெளியிடும் என்பதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் இந்த நாளிதழ் செய்திகளும் கிடைக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு பாலிடெக்னிக் டிஆர்பியாக இருக்கட்டும், ஸோ பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்யக்கூடிய TRB, அதே மாதிரி வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, ஸோ இந்த மூன்று தேர்வுகளும் கம்பல்சரி இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு தகுந்தாற் போல ஆசிரியர்கள் தங்களை தயார் செஞ்சுக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாகவும் இந்த தேர்வுக்கான பயிற்சிகளை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.